கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இன்னால் எவனும் கேட்டால் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.
வணக்கம். Dravidian Stock YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த திருப்புவனம் அஜித்குமார் அந்த கேஸுக்காக அவர் வந்து சீமான் வந்து போராட்டம் நடத்திருக்காரு. முதல்ல ஒரு போராட்டம் நடத்திட்டாங்க. அப்புறம் சீமான் அந்த பக்கமாக போகிறார்ல, அவர் வந்து அந்த ஊர் பக்கம் ஒரு வேலையாக போகிறாரு. அப்போ அங்கே போயிட்டதுனால அங்கே இன்னொரு தடவை ஒரு போராட்டம் நடத்துகிறாரு. அதாவது அவர் போய் அந்த அஜித்குமாரோட பேரண்ட்டை பார்த்து இவர் 5 லட்ச ரூபா கொடுத்துட்டு மறுபடியும் இவர் ஒரு போராட்டம் நடத்தி அந்த போராட்டத்தில் ஒரு திமுகவை கண்டித்து பேசுகிறாரு. சீமான் வந்து சீமான்கிட்ட பேசுறது, அந்த மாற்றி மாற்றி பேசுறது, உளறது, தத்தி மாதிரி பேசுறது, முட்டாள்தனமாக பேசுறது, இதெல்லாம் தனி. ஆனால் சீமான் பேசுறதுக்கு ஒரு பாடி லாங்குவேஜ் வச்சுருக்கான். அதுதான் அதில் ரொம்ப முக்கியமானது. இப்போ எப்படின்னா, இந்த அஜித்குமார் சாவுக்கு வந்து அப்படியே வால்யூமை ஏற்றி அப்படியே கை காலெல்லாம் அசத்தி அப்படியே பெரிய உலகமாக தவறு நடந்துட்டதா பேசுகிற ஒரு பாடி லாங்குவேஜை பேசுறது அது வரவேற்கத்தக்கது தான். யாராக இருந்தாலும் ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் அரசியலில் தப்புனா தப்பு தான், அதுக்கு பாடி பொங்குறது பொழியறதெல்லாம் ரொம்ப நியாயமானது தான். அதே சீமானு அந்த தூத்துக்குடியில் 13 பேர் இறந்ததை பற்றி, சுட்டு கொல்லப்பட்டதை பற்றி கேட்டப்போ அதுக்கு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும் சீமானுக்கு. அது வந்து நான் ஐயா கிட்ட கேட்டேன், அவர் வந்து மனு கொடுக்க தாங்க போனாங்கப்பா, அங்கே வந்து இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கலப்பான்னு. என்ன அதை வந்து மெதுவாக அந்த வால்யூமை கம்மி பண்ணி அப்படியே மெதுவாக பேசுறது. இந்த 13 பேர் சுட்ட இடத்துல ஒருத்தருக்கு நீ இவ்வளோ பொங்கியிருக்கேன்னா 13 பேருக்கு எப்படி பொங்கியிருக்கணும்? அதனால் இந்த திமுகனா ஒரு பாடி லாங்குவேஜ், அதிமுகனா ஒரு பாடி லாங்குவேஜ். இப்போ வந்து ஜெயலலிதா வந்து அந்த போர்னா சாவு உலதான் செய்யும்னு சொல்லி, கொலை உலதான் செய்யும்னு சொல்லி ஜெயலலிதா பேசியிருக்கு. அந்த மாதிரி திமுகலேருந்து யாராவது பேசியிருந்தா அப்போ பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கும் சீமானுக்கு? அப்படியே வாள் எடுத்து வீசியிருப்பான். வாள்னா பெரிய நிஜ வாள்லாம் எடுத்து வீச மாட்டான், அட்டகாத்தி தான் அவன் எப்பயுமே, அதை எடுத்து வீசியிருப்பான். ஆனால் ஜெயலலிதா பேசுறதுனால அது ஒன்றுமே ஒரு வார்த்தை கூட பேசலை. இப்போ இதையே இந்த டிஎம்கேலையுமே சில பேரை இவன் சப்போர்ட் பண்ணுவான், அது எப்படிங்கிறத கேளுங்க. இப்போ வந்து இந்த பிரபாகரன் அவர்களை வந்து இங்கே கொண்டு வந்து இங்கே தூக்கில் போடணுங்கிற தீர்மானத்தை ஜெயலலிதா கொண்டு வந்திருக்கு. அதை வந்து சபாநாயகர் அந்த காளிமுத்து தான் நிறைவேற்றினார். அவரை வந்து இவர் இவங்க மாமனாருன்னு இவன் வந்து அதை பற்றி வாயை திறக்க மாட்டான், ஒரு வார்த்தை கூட பேச மாட்டான். ஒரு அரசியலில் கொஞ்சம் கூட நியாய தர்மம் இல்லாத ஒரு ஆள். யார் தப்பு செஞ்சிருந்தாலும் தப்பு தப்பு தான், யார் தப்பு சரி பண்ணியிருந்தாலும் அது சரி சரிதான் பேசுகிறவன் தான் அரசியல்வாதி, உண்மையான அரசியல்வாதி. இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஒரு நாள் கூட இன்னைக்கு வரைக்கும் இவனோட 15 வருஷம் அரசியல் வாழ்க்கையில, 10 வருஷம் அரசியல் வாழ்க்கையில ஒரு நாளாவது இந்த மாதிரி ஜெயலலிதா கொண்டு வந்த தீர்மானம் தப்பு, அதை நிறைவேற்றின சபாநாயகர் தப்புன்னு பேசியிருக்கானா? இப்ப திமுகலேயே சில சபாநாயகர்கள்லாம் இருந்திருக்காங்க. சிபி சிற்றரசு இருந்திருக்காரு, மதியழகன் இருந்திருக்காரு. அப்புறம் இவங்கெல்லாம் பேசி இந்த மாதிரி தீர்மானம் கொண்டு வந்திருந்தா பொங்கியிருப்பான். திமுகலே சில சபாநாயகர்கள் இருந்திருக்காங்க. அவங்க கொண்டு வந்திருந்தாங்கன்னா இந்த தீர்மானத்தை அப்ப பேச மாட்டான். அது யார் யாரெல்லாம் தெரியுமா? சீபா ஆதித்தனார், இப்ப இருக்க அப்பாவு, இவர்கள்லாம் பேசினாங்கன்னா வாயை மூடிடுவான். இதே இது வந்து இதை வந்து படு மோசமான செயல். இப்போ வந்து யாதவர்கள் மாடு மேய்க்கிற பீப்புளை கொண்டு வந்து மாடை மேய்க்கிற திட்டம், பனை ஏறுறதுன்னு கம்யூனிட்டி கம்யூனிட்டி தான் பிரிக்கிறது எதுக்குன்னா, இந்த ரவீந்திரன் துரசாமின்னு ஒரு டிபேட்லலாம் வந்து பேசுகிறவன் ஒருத்தன் இருப்பான். அவன் தான் இந்த ஸ்டிங் ஆப்ரேஷனில் கூட மோதிரம் வாங்கிக்கிட்டவன். அவனை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சொட்டத்தலை. ஒரே அவன் வந்து மேடை ஒரு டிபேட்டில் வந்து உட்காந்தா நாட்டோட அரசியலோ, மக்களோட வளர்ச்சியோ, பொருளாதாரமோ, அவங்க இருக்க மக்கள் சந்திக்கிற பிரச்சனை எதையுமே பேச மாட்டான். அவன் அட நீங்கள் எந்த டிபேட்டை வேணாலும் ரவீந்திரன் துரசாமியை கேட்டுக்கிட்ட பேசியிருக்க டிபேட்டை கேளுங்க. அங்கே வந்து தேவேந்திர குல இந்த வேளாளர்கள் இத்தனை பர்சன்ட் இருக்காங்க, யாதவர்கள் இவ்வளோ பர்சன்ட் இருக்காங்க, அவங்க வந்து முதலியார்கள் இவ்வளோ பர்சன்ட் இருக்காங்க, அவங்க இவங்களோட ஓட்டை அவங்க இது பண்ணுவாங்க, இவங்களோட ஓட்டை அதுனா ஜாதி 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 வெறி பிடிச்சவன் அவன். இந்த ஜாதியை வச்சு வரவணைக்கிறது. ஏற்கனவே பாமகவில் வந்து இருந்தவன் தான் அவன். அப்புறம் அங்கேருந்து வந்து RSS background உள்ளவன் அவன். நீங்கள் அவன் ஜாதி வெறியங்கிறத நீங்கள் வந்து ஒரு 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 டிபேட்டில் உட்காந்தானாலே இவங்க இத்தனை பர்சன்ட் ஜாதி இங்கே இருக்காங்க, இவங்க இத்தனை பர்சன்ட் ஜாதி இங்கே இருக்காங்க, இவங்க இவ்வளோ ஓட்டு போடுவாங்க, இவங்க இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, இவங்க இப்படி தான் பேசுவான் அவன். அவன் தான் இவனுக்கு சீமானுக்கு ஆலோசகர். அவன் தான் ரஜினிகாந்தை கொண்டு போய் கொண்டு நிறுத்தி வச்சு ஃபோட்டோ எடுத்தாங்க பாருங்க, அந்த வேலையெல்லாம் செஞ்சது அவன் தான். அவன் வந்து இப்போ இவர்கிட்ட சொல்லிட்டான், இனிமேல் நீ வந்து உன்னோட தொண்டர்கள்லாம் உன்னை விட்டு ஓடிட்டாங்க, உன்னோட நிர்வாகிகள் அவன் அவன் எல்லாம் கிளம்பிட்டானுங்க, இந்த தமிழ் தேசியெல்லாம் பேசி இனிமேல் நீ யாரையும் ஒன்றிணைக்க முடியாது, நீ ஒன்றிணைக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குன்னு சொல்லி தான் இப்போ வந்து நீ முதல்ல நாடாரை கூல் பண்ணுறதுக்கு பணம் ஏறுறது, அப்புறம் யாதவர்கள் மாடு மேய்க்கிறதுக்கு யாதவர்கள், இப்படி ஒவ்வொரு கம்யூனிட்டியாக வச்சு அவங்கள ப்ளீஸ் பண்ணி அதில் ஒரு யூனிட்டியை கொண்டு வந்து அதில் ஒரு ஓட்டு வாங்கணும். ஏன்னா அந்த 8% ஓட்டு அதை தக்க வச்சுக்க முடியாத நிலைமையில இப்போ இருக்குது. ஏற்கனவே அணில் கூட்டம் வேறு வந்துருச்சு. அந்த அணில் கூட்டம் வேற 8%ல தான் கையை வைக்கும். அந்த 8%ல போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுக்கு ஒரு இதை ஏற்றணுங்கிறதுக்கு தான் இதை இது பண்ணுறது. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. இவங்க வந்து பர்டிகுலராக அவங்கள வந்து ஆனைமுத்து அவர்கள் வந்து வாழ்நாள் முழுக்க அவர் வந்து பெரியாரிஸ்ட் தான். அவர் ஒரு நாளும் பெரியாருக்கு எதிராக எந்த இதுவும் பேசினவர் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவர் பெரியாரிஸ்டாக இருந்தாலும் தீண்டாமை, ஜாதி ஒழிப்பு இதை மட்டும் தான் அவர் கையில் எடுத்துருக்காரு. அவர் என்னைக்கும் ஈழ அரசியல்லாம் பேசினவர் கிடையாது. ஈழ அரசியல் பற்றி அவருக்கு தெரியவும் தெரியாது, அவர் பேசவும் கிடையாது. அவர் வந்து பெரியார் பற்றின தொகுப்புகள், பெரியாரிஸ்டாக தான் வாழ்ந்தார். அவரை கரெக்டாக இவன் ஒரு ஜாதி அடையாளத்துக்கு அவரை உருவாக்கி அவருக்கு ஒரு கூட்டம், வ.உ. சிதம்பரனாருக்கு ஒரு கூட்டம், இந்த முதல்ல வந்த முதலியாருங்கிறது சொல்லி ஒரு கூட்டம், இப்போ பனையேறவனுக்கு ஒரு கூட்டம், மாடு மேய்க்கிறவனுக்கு ஒரு கூட்டம்னு இப்படி ஜாதி வயசு ஒரு அணிதிரளை வந்து ஏற்படுத்திட்டு, இது ஏற்கனவே ராம்தாஸ் செஞ்சு ஃபெயிலியர் ஆனார். தலித்துகள் அல்லாத ஒரு கூட்டமைப்பு அறிவிச்சு அந்த தலித்துகள் அல்லாத ஒரு கூட்டமைப்பு ஃப்ளாப் ஆனதுல தான் ராம்தாஸோட அரசியல் வாழ்வே சூரியமாக போணுச்சு. இந்த சமூக நீதி போராளிங்கிற அடையாளம்லாம் தூக்கி குப்பையில எரிஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ராம்தாஸ் என்னைக்கு அந்த சாதி தலித் அல்லாதவர்கள் கூட்டமைப்பை ஏற்படுத்தினாரோ, இப்போ விசிகா வந்து எப்போ ராம்தாஸ் கிட்டேருந்து விலகி வந்து இனிமேல் என்னைக்குமே நாங்கள் பாமகவோட கூட்டணி போட மாட்டோம்னு என்னைக்கு சொன்னாங்களோ அன்னையிலேருந்து ராம்தாஸ்க்கு வீழ்ச்சி தான். யாருமே ஜாதியை வந்து ஒருங்கிணைக்கிறேன்னு ஆரம்பிச்சா அது திராவிட இயக்கங்களே செஞ்சவங்கெல்லாம் கூட இருக்காங்க. யார் அதை செஞ்சாலும் அவங்களோட அடையாளம் அன்னையோட அரசியல் ஒளிஞ்சு போயிடும். இப்போ சீமானோட டவுன்ஃபால் தான் இந்த வேலை. இப்போ வந்து இந்த ஜாதிய கூட்டமைப்புகளை வச்சு வச்சு ஒரு விஷயத்த செஞ்சிடலான்னு சீமான் செஞ்சிடற. அதுக்கு தான் இந்த மைக்கை பிடிச்சோன்னே ஏற்றி இறக்கி பேசுறது. நீ வந்து தமிழர்கள் வந்து என்னைக்குமே மாத மாதா மாட மாடுன்னு தான் பேசியிருக்கானுங்க. காளை மாடு, பசு மாடு, கண்ணுக்குட்டின்னு. இந்த கோமாதா டைலாக்லாம் எவன் பேசுறது? நீ உன் தந்திரமா கோமாதா, கிருஷ்ணனு, மோடி இவங்களெல்லாம் பேசுறேன்னா நீ எந்த அளவுக்கு சங்கியா மாறிட்ட? மாட்டு அரசியலை பேசுற, கோமியம் குடிக்க தயாராயிட்டேன்னா நீ எவ்வளவு மோசமான ஒரு இதா இருக்க. இப்போ மாடு வந்து ஓட்டுரிமை கேக்குதுன்னு பேசுறியே ததி, நீ உடனே நீ எடுத்துக்கிட்டு மாட்டெல்லாம் கூட்டிக்கிட்டு தேர்தல் ஆணையம் இங்கே தமிழ்நாட்டில் கூட கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு எதிரில் தான் இருக்கு தேர்தல் ஆணையம். மாட்டெல்லாம் கொண்டு போய் அங்கே நிறுத்தி எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்கன்னு கேட்க வேண்டியதானே? வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவீங்களாடா? எதை எப்படா இதெல்லாம் உட்காந்து கேட்குறீங்க? ஒரு கவுண்ட கரகாட்டக்காரன் படத்துல செந்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாரு, அண்ணா நீங்க இப்போ எனக்கு பிடிக்கலன்னா நான் தூங்கிடுவேன், நீங்க வாசிங்க நான் தூங்கிடுவேம்மா. அந்த மாதிரி பிடிக்கலன்னா ஒரு நிமிஷம் ஒரு விஷயத்த கேட்க முடியாது. இவ்வளோ வளர்றான், எய்தாப்புல உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்களே, சொந்தமா உங்க மூளை வந்து சொல்லுமே, இதெல்லாம் சாத்தியமாடா, மாடு என்னைக்காச்சும் இப்போ ஓட்டு போட முடியுமாடா, மாட்டுக்கிட்ட ஓட்டை கொடுத்தா கூட எப்படா போடும், இதெல்லாம் கூட யோசிக்க மாட்டீங்களாடா, அவன் என்ன சொன்னாலும் உட்காந்து கேட்பீங்களாடா, என்னடா தம்பிங்களா நீங்களாம்? உங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து உங்களை கண்டிக்கணும்டா, அதான்டா என்னோட ஒரே ஆசை. ஏன்டா அவன் பின்னாடி போறீங்களா, அறிவு இருக்காடான்னு உங்க பேரண்ட்ஸ் எல்லாம் உங்களை கேட்கணும். அப்புறம் வந்து இந்த போலீஸ் புரூட்டாலிட்டியை பத்தி தான் பெருசா பேசியிருக்கான், போலீஸ் வந்து இப்பெல்லாம் பேசியிருக்கானு. போலீஸ் புரூட்டாலிட்டியை இந்த தமிழ்நாட்டில் கொண்டு வரணும், போலீஸ் புரூட்டாலிட்டியை ஆதரிக்கணும்னு சொல்லி பேசின மொத ஆளே திரு சீமான் தான். அது நீங்க வந்து பச்சை மட்டை வைத்தியங்கிற வார்த்தையை கொண்டு வந்ததே சீமான் தான். பச்சை மட்டை எப்படி இது பண்ணுவாங்க, யூஸ் பண்ணுவாங்க, அப்படியே தோல் சதையெல்லாம் பிஞ்சிட்டு வந்துருவாங்க, அதெல்லாம் பேசுனதெல்லாம் சீமான் தான். இதை நீங்க காட்சியாவே விசாரணை படத்துல பார்த்துக்கலாம். விசாரணை படத்துல அந்த பெரிய வில்லன் அவர் அந்த மார்த்தப்பட்டி சாங்ல வருவார். அந்த வில்லன் வந்து அட்டகத்தி தினேஷ் அடிச்சு பனைமட்டையை வச்சு அடிச்சு அந்த தோலை பிக்கிற சீன் இருக்கும். அதான் போலீஸ் ப்ரூட்டாலிட்டி. அதை வந்து இப்போ மட்டையை கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை எடுத்து எடுத்து அடிச்சு அடிச்சு பிப்பாங்க. அதை தான் சீமான் வந்து பல வருஷமா பச்சை மட்டை வைத்தியம், பச்சை மட்டை வைத்தியம் பேசுறான். போலீஸ் ப்ரூட்டாலிட்டியை எப்படின்னு சொல்லி கொடுக்குற நீனே இன்னைக்கு இன்னொரு அரசாங்கம் வந்து போலீஸ் ப்ரூட்டாலிட்டி பண்ணிடுச்சுன்னொடனே உடனே தாவி குதிக்கிற. நீ சொன்னப்ப இனிச்சுச்ச.
இப்போ வட மாநிலத்திலேருந்து வேலைக்கு வர மேலெல்லாம் பொய் கேஸ் போடுவேன், கையை பிடிச்சிருந்தா கஞ்சா வச்சிருந்தானே பொய் கேஸ் போடுவேன்னு சொன்னீங்க. அதெல்லாம் போலீஸ் புரூட்டாலிட்டி தானே? இதை இந்த போலீஸ் புரூட்டாலிட்டி தானே ஆந்திராவில் 20 பேரை சுட்டு கொன்னானுங்க. அதெல்லாம் நீ ஆதரிச்சு தானே பேசிட்டு இருந்த. போலீஸ் புரூட்டாலிட்டி எல்லா இடத்துலையும் ஆதரிச்சு தானே பேசிட்டு இருந்த. பச்சை மிளகாய் இப்போ திமுக கவர்மெண்ட் செஞ்சிருச்சு, திமுகவோட கீழே இருக்கிற போலீஸ் செஞ்சிருச்சுன்னொடனே உடனே பொங்கி எழுற. இதே விஷயத்த அதிமுகவோ ஜெயலலிதாவோ இருந்து செஞ்சிருந்தா அப்ப நீ எப்படி உருட்டுவாங்கிறத எல்லாருக்கும் தெரியும். அப்ப பாடி லாங்குவேஜ் ஒன்று வச்சுக்குவ. அது வந்து அம்மா வந்து அந்த நேரம் வந்து அவங்க வந்து தூங்கிட்டாங்க, அவங்களுக்கு இப்படி சம்பவம் நடந்ததே தெரியாது, காலையில தான் போலீஸ் வந்து சொல்லியிருக்கு. உடனே அம்மா அப்பா கடும் நடவடிக்கை எடுத்துட்டாங்கல்ல, அவங்க எல்லாரையும் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கல்ல அப்படின்னு பேசுவேன். வெக்கம் கெட்டவங்கடா நீங்கெல்லாம், திருந்துங்கடா. நன்றி நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.